Kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா மூக்குத்தி அவரை வைத்து அருமையான ஒரு theeyal தான் பண்ணியிருக்கிறேன். இந்த கேரளாவில் வந்து இந்த தேங்காய் வறுத்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு தீயல்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இது சாத்து கூட அது மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இந்த மூக்குத்தி அவரை வந்து ரொம்ப நல்லது, நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஆனால் எப்போவுமே கிடைக்காது, வளரும். அது என்றைக்குமே இந்த இது வந்து காய்க்கும். பக்கத்தில் வீட்டில் இருக்குது. அதான் இப்போ இடையில இடையில எனக்கு கிடைக்குது. அது வந்து எப்போவுமே அதில் காய் வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மூக்குத்தி அவரை வந்து அது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் அன்றைக்கி வந்து தோரன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருந்தேன். அதெல்லாம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நாம் இந்த மூக்குத்தி அவரை வச்சு ஒன்று ஒன்றா பண்ணலாம். இது வந்து மார்க்கெட்ல எல்லாம் ரேராக தான் கிடைக்குது. ஓகே, வாங்க பார்க்கலாம். அதுக்காக நான் இந்த மூக்குத்தி அவரை வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இதை வந்து இப்படி நீளமாக நம்ம கட் பண்ணிடலாம். நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அந்த மூக்குத்தி அவரை நான் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப் இருந்தது. இப்போ வந்து ஒரு அரை கப்பு துருவின தேங்காவை மிக்சியில் போட்டு கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வறுக்க போகிறோம். அப்போ ஈவனாக நல்லா வறுத்து கிடைக்கிறதுக்காக தான். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, அப்புறம் வந்து கொஞ்சமாக புளி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து மீதி உள்ளதெல்லாம் நம்ம சேர்க்கும்போது பார்க்கலாம். தேங்காவை நம்ம வறுத்து எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சுவக்க வறுத்து எடுத்துட்டா போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். தேங்காவை நல்லா சுவக்க வறுத்துட்டோம். தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம அரை கப்பு தேங்காய் தான் எடுத்துருக்குறோம், போதும். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். ஒரு டேபிள் ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக போட்டாலும் போதும். இப்போ இதை எல்லாமே சேர்த்து இதோட பச்சை வாசம் போகும்படியாக நாம் வந்து சூடு பண்ணிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இந்த சூட்லேயே அது வந்து அந்த பொடியெல்லாம் வந்து அந்த பச்சை வாசம் நல்லா போய் நல்லா ஃப்ரை ஆகிடும். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். அதுக்காக நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ண பேன் வச்சுக்கிறேன். சூடாகட்டும். இதில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் போதும், ஜாஸ்தி வேண்டாம். அதையும் சேர்த்துட்டேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
இது வந்து தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. வெந்தயம் எல்லாம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதில் நான் ஒரு 4 கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பூண்டு, சின்ன வெங்காயம் ரெண்டையும் சேர்த்துட்டேன். வதங்கட்டும். பாருங்க, நம்ம போட்ட பூண்டு வெங்காயத்தோட நிறம் மாறி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த மூக்குத்தி அவரை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கணும் இந்த மூக்குத்தி அவரை வந்து. ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். சீக்கிரமாக வதங்கிடும். பார்த்து கிளறி கொடுத்துப்போம். பார்த்தீங்களா, மூடி வச்சா வந்து லோ ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கிறேன். சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்க, திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மூக்குத்தி அவரை வந்து நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தீங்களா? கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குங்க, சீக்கிரமாக வதங்கிடும். நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்தேன். அது வந்து வீடியோவில் பெரிய காட்டலை, அவ்வளோதான். இது வந்து இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கோமே இந்த தேங்காய் வறுத்தது, அதை சேர்த்துடலாம். அது கூட கொஞ்சம் தண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் சேர்த்துடலாம். இது கூட நாம் புளி கரைச்சி வச்சுருக்கோமே, அதையும் சேர்த்துடலாம். புளி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணால் அதில் ஒரு தக்காளி கூட வதக்கலாம். ஏன்னா நம்ம இந்த மூக்குத்தி அவரை வந்து ஒரு முக்கால்வாசி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சின்ன தக்காளி வேணால் சேர்த்து வதக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தக்காளியை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு சேர்க்கலை. ஏன்னா நான் வந்து புளி சேர்க்குறேன், அதனால் தக்காளி வேண்டாம்னு நினச்சேன். தக்காளி சேர்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது தான். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்து எல்லாம் டேஸ்ட்டு பார்த்துடலாம். கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் தண்ணி வந்து பார்த்து சேர்த்துப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா நம்ம கொதித்து நல்லா குடிக்கணும். நம்ம அரைச்சி வச்ச அரைப்பெல்லாம் நம்ம அந்த மூக்குத்தி அவரையில் வந்து நல்லா பிடிக்கணுமே, அதனால் நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ உப்பு புளி எல்லாமே செக் பண்ணிக்கலாம்.
எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. கொஞ்சமாக உப்பு வேணால் சேர்த்துக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது. கொதிக்கட்டும். உப்பு பார்த்துறேன். கரெக்டாக இருக்குது. கொதிக்கட்டும். உங்களுக்கு புளி வேணால் எனக்கு கொஞ்சம் வேணால் சேர்த்தா போதும். எனக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. கொதிக்கட்டும். நான் இப்போ எல்லாம் சேர்த்து ஒரு கப்பு தண்ணி வரைக்கும் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து இப்படி இருக்குது. கொதிக்கும் போது திருப்பியும் கொஞ்சம் கெட்டியாகும். வைக்கலாம். பார்க்கலாம், கொதிக்குது பாருங்கள். கொதிக்கட்டும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷமாவது மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சிடலாம். கொதித்து நம்ம எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டான கிரேவியாக இருக்குது. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம மூக்குத்தி அவரை theeyal வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து கேரளாவில் இந்த மாதிரி தேங்காய் வறுத்து பண்ணுறதுக்கு தீயல்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஒரு theeyal மட்டுமே போதும் நம்ம சாப்பாட்டுக்கு. பாருங்கள், பார்த்தீங்களா? பூண்டு, சின்ன வெங்காயம், இந்த மூக்குத்தி அவரை எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறோம். இது வந்து தோசைக்கு சாப்பிட்லாம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றது ரொம்ப அருமையாக தான் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.